அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டு கீழே மருத்துவ கனவு நனவாகக்கூடிய அந்த நாள் வந்து ரொம்ப ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு பொற்காலமாக கருதப்படுகிறது. குறிப்பாக இன்றைக்கு நான் வந்து நம்முடைய விராலிமலை சட்டமன்ற தொகுதியில் வயலோகம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஐந்து மாணவ மாணவிகள் ஆர்த்தி, ஜெயந்தி, சுபஸ்ரீ, சுதாகர், கடல்வேந்தன் போன்ற ஐந்து மாணவ மாணவிகள் நல்ல மதிப்பெண்கள், கிட்டத்தட்ட அவங்க ஐநூற்றி நாற்பதுக்கு மேலே மதிப்பெண்கள் பெற்று தஞ்சாவூர், புதுக்கோட்டை போன்ற அரசு மருத்துவக் கல்லூரிகளில் அவங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கிறது என்பது ஒட்டுமொத்தமாக இந்த பள்ளி ஒரு திருவிழாவை போல, இந்த ஊர் ஒரு திருவிழாவை போல, இந்த தொகுதி, இந்த மாவட்ட மக்கள் வந்து மிக சிறப்பாக பெருமையோடு இதை கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நல்ல தருணம். புதுக்கோட்டை மாவட்டத்தில் மட்டும் இருபத்தி எட்டு பேர் எம்பிபிஎஸ்லையும் ஐந்து பேர் பிடிஎஸ் என முப்பத்தி மூன்று பேர் இந்த மாவட்டத்தில் ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டில் பெற்றிருக்கிறாங்க. ஒரு காலத்தில் ஏழு புள்ளி அஞ்சு சதவீத மரியாதைக்குரிய அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் கொண்டு வந்த அந்த முதல் ஆண்டில் வந்து அன்றைக்கு இருந்த மதிப்பெண்ணை விட இன்றைக்கு நம்முடைய அரசு பள்ளி மாணவ மாணவிகள் இன்னும் அதிகமாக நல்லா படித்து நல்லா ஸ்கோர் பண்ணுறாங்க. அதிகம் அது அது வந்து பெரிய மிகப்பெரிய பாராட்டுக்குரியது. அது நம்மளாலே முடியும் என்பது they are the role models. இன்றைக்கி வந்து பல பேர் ஹீரோ ஹீரோயின் நீங்கள் எல்லாம் பார்த்தாலும் கூட உண்மையான ரியல் ஹீரோஸ் சினிமாவை காட்டிலும் இன்றைக்கி அதையெல்லாம் தாண்டி நிஜ ஹீரோ நிஜ ஹீரோயின் பார்த்தீங்கன்னா இந்த மாணவ மாணவிகள் தான். இதுபோல் தமிழ்நாட்டில் யாரெல்லாம் இன்றைக்கி ஏழு புள்ளி அஞ்சு சதவீதத்தில் ஒரு கூலி தொழிலாளியை சார்ந்தவர்கள், விவசாய வேலை பார்க்கக்கூடிய, செங்கல் சூழலில் இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளி மாணவன்லாம் நாங்கள் உங்கள் ஊடகத்தில் பார்க்குறோம். ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க திட்டம் அண்ணன் எடப்பாடி அவர்கள் கையெழுத்திட்ட அந்த ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு இன்றைக்கு கிராமப்புறத்தை தூக்கி நிறுத்தியிருக்கிறது. இதுதான் உண்மையான சமூக மாற்றம், சமூகத்தில் புரட்சி என்பது, சமூகத்தினுடைய முன்னேற்றம் என்பது இது மாதிரியான விஷயந்தான். ஒரு ஒரு பெருமையான தருணத்தில் நாங்கள் அன்றைக்கு சுகாதாரத்துறை மேல அமைச்சராக இருக்கக்கூடிய அந்த வாய்ப்பையெல்லாம் பெற்றோம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் காலத்தில், அண்ணன் எடப்பாடி காலத்தில். அதனால் எங்களுக்கும் இது பெருமையான விஷயமா இருக்குது. உங்களுடைய மனதார உளமார்ந்த பாராட்டுக்களை, வாழ்த்துக்களை இந்த பெற்றோர்களுக்கு, அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு. இன்றைக்கி நம்ம ஆசிரியர்கள் வந்து இந்த பள்ளியின் மீது மிகுந்த அன்பு கொண்டு ஆசிரியர்கள் தான் அவர்கள் முன் வந்து இன்றைக்கு அவர்கள் குழந்தையை இந்த பள்ளியில் படிக்க வைக்கிறாங்க. அதுதான் ஹைலி அப்ரிஷியேட்டபிள். அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய ஆசிரியர்கள் தங்களுடைய மகனை மகளை இந்த அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய நிலையை இன்றைக்கு உருவாக்கியிருப்பது என்பது மிகப்பெரிய ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க நிகழ்வாக பார்க்குறேன். ஒரு சமூக மாற்றத்திற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு படிக்கல்லாக, ஒரு மிகப்பெரிய என்ட்ரியாக இந்த ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு இன்றைக்கு அவர்களை ஏற்றம் பெற வைத்திருக்கிறது. உங்கள் முகத்தில் பாருங்கள், எவ்வளோ பெரிய மகிழ்ச்சி. தொடரட்டும் இந்த மகிழ்ச்சி, அவ்வளோதான்.
இந்தியா இந்தியாவில் பொறுத்தவரை குறிப்பாக தமிழகத்தில் வந்து மங்கி பாக்ஸ், சிக்கன் பாக்ஸ் அந்த அந்த இதுக்கு நம்ம வந்து வரலைனாலும் ப்ரிகாஷனரி என்னென்ன நடவடிக்கை?
ஆமாம், நல்ல கேள்விங்க. அதை பொதுவாக உங்களுக்கு நான் ஏற்கனவே இந்த சீதோஷண நிலை மாறுகின்ற பொழுது இந்த வைரஸ் பாக்டீரியாவுடைய அந்த பரவல் என்பது அதிகமாக இருக்கும். இப்போ கூட வந்து டெங்கு கொஞ்சம் அதிகமாக இருக்குது தமிழகத்தில். அதே போல் இந்த பிரெத்லெஸ்னஸோட ஒரு வைரஸ் காய்ச்சலும் அதிகமாக இருக்குது. அதனால் வந்து இந்த சீதோஷ்ண நிலை மாறுகின்ற பொழுது அரசு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை, பொதுவாக வந்து இப்போ மழைக்காலம் ஆரம்பிக்கிறப்ப நம்ம காய்ச்சிய நீரை வந்து நம்ம பருகணும், ப்ரிகாஷனரியாக இருக்கணும் அப்படின்றது ரொம்ப முக்கியம். இந்த கோமார்பிடிட்டி இருக்கிறவங்க பொதுவாக இந்த டயபெட்டிக் ஹைப்பர் டென்ஷன் இருக்கக்கூடிய கொஞ்சம் வயதிலே மூத்தவர்கள்லாம் பொதுவாக வெளியில் செல்லும்போது மிகுந்த கவனத்தோடு தற்காத்து கொள்ள வேண்டும் என்பதுதான் வல்லுநர்கள் சொல்லக்கூடிய அறிவுரை. இது அரசு வந்து தொடர்ந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கணும்னு வலியுறுத்துகிறேன். இப்போ இது மாதிரி நீங்கள் இது மாதிரி கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய மருத்துவர்கள்லாம் சிறப்பாக இனிமேல் இன்னும் அவங்க எம்பிபிஎஸ் முடித்து பயிற்சியெல்லாம் வந்து பயிற்சி பெற்றெல்லாம் வந்து கிராமப்புறத்தில் அவர்கள்லாம் சேவையாற்றணும். அதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. அதனால் இன்றைக்கு இந்த மகிழ்ச்சியான தருணத்தில் இந்த நிகழ்வு போதும்.
சார், ஆல் இண்டியா லெவலில் இப்போ ஒரு பெரிய இஷ்யூ ஒன்று ஓடிட்டு இருக்கு. மெடிக்கல் கா மெடிக்கலில் வந்து மெடிக்கல் காலேஜஸ் அந்த இதில் வந்து பாதுகாப்பு குறைபாடு, பாதுகாப்பு எப்படி இருக்கணும், பாதுகாப்பை மேம்படுத்தணும்.
இல்லை, அதுதான் உச்ச நல்ல கேள்விங்க. அது வந்து நான் ஏற்கனவே இது அது சம்மந்தமாக ஒரு நடக்கக்கூடாத ஒரு சம்பவம் வந்து கொல்கத்தாவில் வந்து அங்கே மேற்கு வங்காளத்தில் நடந்தது. நான் ரொம்ப என்னுடைய எக்ஸ் தளத்தில் ரொம்ப கடுமையான தண்டனை வந்து கொடுக்கணும் அப்படின்றத நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக நான் வாய்ஸ் கொடுத்தேன். நான் edapadiyar வாய்ஸ் கொடுத்துருந்தாங்க. அது இப்போ மாணவர்களுடைய போராட்டமாக அங்கே மாறி இருக்கிறது. அதுதான் ஒரு உணர்வுகள் அப்படி தான் வெளிப்படும். அதில் அதுக்கு உண்டு அது ஒரு காலத்தில் ஒரு ஏன்னா வந்து ஒரு பயிற்சி மருத்துவர், அதுவும் முதுகலைய பிஜி ஸ்டூடெண்ட்டை வந்து அது மாதிரியான அந்த கல்லூரி வளாகத்திலே நடந்தது என்பது அது ரொம்ப வந்து அது அது ஒரு ஒரு அது அது ரொம்ப ஒரு ஒரு ரொம்ப வந்து ஒரு மிகப்பெரிய தவறான செயல். அதில் எந்த விதமான மாற்று கருத்தில் மிக குற்றவாளிகளை சரியாக அடையாளம் கண்டுபிடித்து குறுகிய காலத்துக்குள்ள மிக கடுமையான உச்சபட்ச தண்டனையை வழங்கி வரும் காலத்தில் இது போன்ற சம்பவங்கள் நடக்காத அளவுக்கு அரசு உறுதிப்படுத்தணும். Point number one. And point number two, பொதுவாக வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த இந்த ஓவர் கிரௌடிங்கில் மருத்துவ கல்லூரி மருத்துவமனைகளில் அரசாங்கம் தனி கவனம் செலுத்தி பாதுகாப்பை பலப்படுத்தணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். குறிப்பாக அது வந்து பாதுகாப்பை அங்கே மருத்துவர்களுக்கும் பலப்படுத்தணும், நோயாளிகளுக்கும் அங்கே பாதுகாப்பை பலப்படுத்தணும் அப்படின்றத என்னுடைய கோரிக்கையை நான் வலியுறுத்த கடமைப்பட்டேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.